ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருவாசகத்தில் முதல் பாடலாக விளங்குவது சிவபுராணம். சிவபெருமானின் பெருமைகளை கருணைகளை பற்றி மாணிக்க வாசகரால் பாடப்பட்ட பாடலாகும். சிவபெருமானின் அருளை பெற நினைப்பவர்கள், சிவனை உணர விரும்புபவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த பாடலாகும். மனிதன் இறைவனை அடைவதற்கான ஆன்மீக வழிகாட்டும் சிவபுராணத்தை எதற்காக படிக்க வேண்டும் என ஆன்றோர்கள் அனைவரும் சொல்கிறார்கள். இதை படித்தால் என்ன பலன் கிடைக்கும்? எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் இதற்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளலாம். திருவாசகம் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டதாகும். மனிதன் சொல்ல தெய்வமே தன்னுடைய கைப்பட எழுதிய நூல் இதுவாகும். அதாவது மாணிக்க வாசகர் சொல்ல அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் தன்னுடைய கைப்பட எழுதி தானே கையெழுத்திட்டு கொடுத்த நூல் திருவாசகம். இதில் 600க்கும் அதிகமான பாடல்கள் உள்ளன. இருந்தாலும் சிவனை போற்றி பாட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் சிவனை நினைத்ததும் சிவனடியார்கள் அனைவரும் முதலில் மனதில் தோன்றும் பாடல் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என துவங்கும் சிவபுராணம்தான். சிவபுராணத்தின் சிறப்புகள் பெருமைகள் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் சிலர் சிவபுராணத்தின் பெருமைகள் தெரியாமலேயே அதை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் திருவாசகம் மற்றும் சிவபுராணத்தின் பெருமைகளை உணர்ந்த தெரிந்த எவராலும் அதை படிக்காமல் இருக்க முடியாது. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற வாக்கியம் எவ்வளவு உண்மையானது என்பதை இதை படித்தவர்களால் நிச்சயம் உணர முடியும். இதுவரை திருவாசகத்தையும் சரி சிவபுராணத்தையும் சரி படித்தவர்களின் பக்தி பெருக்கில் கண்ணீர் வராமல் படித்தவர்கள் எவரும் இருக்க முடியாது. இதுவரை சிவபுராணத்தின் பெருமை என்னவென்று நீங்கள் அறியாமல் இருந்தால் இதை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் என்ற சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீர் பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். வந்தவர் மாணிக்க வாசக பெருமானிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் அப்படியே ஓலைச்சுவடிகளில் எழுதிக் கொள்கிறேன் என்றார். மாணிக்க வாசகர் அமர்ந்து இருந்தபடியே 51 பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் 658 பாடல்களையும் சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொண்டார். எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அத்தனை ஓலைச்சுவடிகளையும் பெருமான் நடராஜர் சன்னதி முன்பு வைத்துவிட்டு மறைந்து விட்டார்.
மறுநாள் ஆடி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் கூத்த பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகள் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமான் கருணையை வியந்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசகப் பாடலையும் பார்த்து கடைசியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று பாடியிருப்பார். அந்த மாணிக்க வாசகர் தனது 32வது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் 18வது வரியான அவன் அருளாலே அவன்தான் வணங்கி என்பது பாடியிருப்பார். அனைவரையும் உருக்கமாக இருக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் தமது தாயார் உடல் நலமின்றி இருந்த கடைசி நாளில் அன்னை அருகே அமர்ந்து தொடர்ந்து திருவாசகம் படித்தார். அன்று இரவே அவரது அன்னை முக்தி அடைந்தார். காஞ்சி மகா பெரியவரிடம் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி சென்று தங்கள் குறையை கூறினர். பெரியவர் திருவாசக புத்தகத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பதிப்பகத்தை தினம் படிக்க சொன்னார். அவர்களுக்கு வரிசையாக 6 குழந்தைகள் பிறந்தன. இறந்த வீட்டில் கட்டாயம் சிவபுராணம் படிக்க வேண்டும். சிவபுராணத்தின் பொருள் உணர்ந்து படித்தால் பிறவிப்பிணி நீங்கும், பாவங்கள் நீங்கும், இறைவனையும் அடைய வழியை காட்டும். சிவபுராணத்தை படிக்கும்போது மனம், மொழி, உடல் ஆகிய மூன்றும் ஒன்றிணைந்து படித்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.